பயிர் காப்பீடு பண்ணுறீங்க, எதுக்கும் பண்ணுறீங்க? என்னென்ன பயிருக்கெல்லாம் நீங்கள் காப்பீடு பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் நெல் பண்ணுறோம், எள். கவர்மெண்ட்டில் எல்லாத்துக்கும் காப்பீடு இருக்குது சார். அதில் வந்து நெல், எள், பச்சை பயிறு, வேர்க்கடலை, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அதுமாதிரி எல்லாத்துக்கும் காப்பீடு பண்ணுறோம். மரங்களும் பண்ணுறோம் சார். இந்த மாமா மாமரத்துக்கு பண்ணுறோம், தென்னைக்கு பண்ணுறோம், வாழை மரத்துக்கு பண்ணுறோம். ஆனால் வந்து மாமரமும் தென்னை மரமும் மட்டும் டெம்பரேச்சர் பேஸ் பண்ணி தான் நாங்கள் இன்சூரன்ஸ் கொடுக்குறோம்.
டெம்பரேச்சராக புரியல, என்ன டெம்பரேச்சர்?
மாட்டுக்கும் ஆட்டுக்கும் பண்ணுறோம். ஆட்டுக்கு வந்து ஒரு சில ப்ரொசீஜர் இருக்குது. மாட்டுக்கு வந்து எல்லா மாட்டுக்கும் நாங்கள் பண்ணுறோம். கறவை மாட்டுக்கு எல்லா மாட்டுக்கும் பண்ணுறோம்
சரி, என்ன மாதிரி இது இன்சூரன்ஸ் சொல்ல முடியுமா? அது காப்பீடுன்ட்டு
சார். மா மாட்டுடைய வயசு வந்து ரெண்டரை வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் கட்டலாம் சார்.
ரெண்டரை வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும்.
ஆமாங்க சார்.
அதுக்கு மேலே
அது மேலே கட்ட முடியாது சார். அது கீழே கட்ட முடியாது, அது மேலேயும் கட்ட முடியாது. கோழிக்கும் அதே மாதிரி டெம்பரேச்சரில் வந்திருக்கு. ஆனால் நம்ம சைடு திருவள்ளூர் சைடு கிடையாது, நாமக்கல் அந்த சைடில் அதிகம். ஆனால் அந்த பக்கம் தான் பண்ணுறாங்க.
ஓ, அங்கேயும் அந்த டெம்பரேச்சருக்காக உண்டோ? அது என்ன, அதை பற்றி சொல்ல முடியுமா என்னன்ட்டு?
ஆமாங்க சார். பசுமை விவசாயம் நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் குபேந்திரன், பொன்னேரியிலிருந்து வரேன். இந்த வீடியோவில் பயிர் காப்பீடு திட்டம் பற்றி பேசுவோம் மற்றும் கால்நடை இழப்பு பற்றி காப்பீடு திட்டம் பற்றியும் பேசுவோம்.
வணக்கங்க.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்களேன்.
என் பேர் வந்து குபேந்திரன், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ஏஐசியில் ஒர்க் பண்ணுறேன்.
குபேந்திரன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
Agriculture insurance company sir. Agriculture எல்லாவுடைய இது இன்சூரன்ஸும் பண்ணிட்டு இருக்கிறோம். கால்நடை காப்பீடும்.
அக்ரி அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸ்னால் அந்த பயிர் காப்பீடு விடுவாங்களா?
ஆமாம் ஆமாங்க சார். பயிர் காப்பீடும் பண்ணுறோம்
பயிர் காப்பீடு பண்ணுறீங்க, எதுக்கும் பண்ணுறீங்க? என்னென்ன பயிருக்கெல்லாம் நீங்கள் காப்பீடு பண்ணிட்டு இருக்கீங்க?
சார். நெல் பண்ணுறோம், எள். கவர்மெண்ட்டில் எல்லாத்துக்கும் காப்பீடு இருக்குது சார். அதில் வந்து நெல், எள், பச்சை பயிறு, வேர்க்கடலை, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அதுமாதிரி எல்லாத்துக்கும் காப்பீடு பண்ணுறோம்
குபேந்திரன், எனக்கு வந்து காப்பீடுனா என்ன அப்படி சொல்ல முடியுமா?
சார். இப்போது மாடு வந்து இறந்துச்சுன்னா விவசாயி வந்து ரெண்டு விதத்தில் பாதிக்கப்படுவார். ஒன்று வந்து பொருளளவில் பாதிக்கப்படுவார், இன்னொன்று வந்து மனதளவில் பாதிக்கப்படுவார். அது வந்து நம்ம மனதளவில் பாதிக்கப்படுவது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பொருளளவு பாதிக்கப்படுறாருல, அதை நம்ம ஈடு பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் கொடுக்க ஒரு சலுகை தான் காப்பீடு
சரி, என்னென்ன இறப்புக்கு நீங்கள் இந்த காப்பீடு பணம் தருவீங்க?
சார். அனைத்து வகை இறப்புக்கும் நாங்கள் காப்பீடு தரோம் சார். இந்த வெறிநாய்க்கடி, நாய்க்கடி, பாம்பு, விஷப்பாம்பு கடி, இந்த விபத்துகளால் இருக்கிறது, நோயால் இருக்கிறது, எல்லா வகையான இறப்புக்கும் வந்து நாங்கள் காப்பீடு தரோம் சார்.
ஓ ஆ ஆ ஆ
இந்த காப்பீடு பீரியட் வந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே அந்த பயனாளர் வந்து பயனடைவார் இருக்கும் சார்.
ம் ம் சரி, இயற்கை ம இயற்கை மரணமும் இதில் வரும்.
ஆ இயற்கை மரணமும் வரும் சார்.
இந்த இயற்கை மரணமா இல்லை விலங்குகளால் தீண்டப்பட்டிருக்கு, அதெல்லாம் காப்பீடோட அளவு பயன், அதான் பயன்பெறதோட அளவு மாதிரி மாறுமா? பணத்தோட அளவு அதெல்லாம் மாறுமா?
இப்பொழுது அது எப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஏதாவது ஒரு நஞ்சு இருந்தது அப்படின்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் கம்மியாகும் சார்.
ம் ம்
அது சாப்பா சாப்பாட்டில் நஞ்சு இருந்தால் நீங்களே விஷம் வச்சு கொண்டா அது இன்சூரன்ஸ் வராது சார்.
ஓ, அது வேற இருக்கு.
ஆமாம்.
இயற்கை வாழ்வு மலைகளை தீண்டப்பட்ட இருக்கிறதுக்கு தான் வந்து அதில் தான் இன்சூரன்ஸ் வரும்.
வேண்டுமென்னே நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி இறந்துச்சுன்னா அதுக்கு வந்து இன்சூரன்ஸ் கிடையாது. மற்றபடி அனைத்து வகையான இறப்புக்கும் வந்து இன்சூரன்ஸ் கொடுக்குறோம். எலக்ட்ரிக்கல் ஷாக்லேருந்து விபத்து வரைக்கும் எல்லாத்துக்கும் வந்து இன்சூரன்ஸ் இருக்குது
இப்போ பயிருங்க பண்ணுறீங்க, நீங்கள் இந்த பயிர் எல்லா பயிரும் பண்ணுறீங்களா இல்லை மர மரங்களும் பண்ணுறீங்களா இந்த பயிர்கள் மட்டும் தான் பண்ணுறீங்களா?
மரங்களும் பண்ணுறோம் சார். இந்த மாமா மாமரத்துக்கு பண்ணுறோம், தென்னைக்கு பண்ணுறோம், வாழை மரத்துக்கு பண்ணுறோம். ஆனால் வந்து மாமரமும் தென்னை மரமும் மட்டும் டெம்பரேச்சர் பேஸ் பண்ணி தான் நாங்கள் இன்சூரன்ஸ் கொடுக்குறோம்.
டெம்பரேச்சராக புரியல, என்ன டெம்பரேச்சர்?
கவர்மெண்ட் வந்து நாற்பத்தோரு டிகிரி தான் இந்த மந்த்து வந்து மழைக்காலம்னா மழை வச்சு பேஸ் பண்ணி கொடுப்போம், வெயில் காலம்னா வெயில் வச்சு பேஸ் பண்ணி கொடுப்போம்.
அதான் என்ன மழைனா என்ன பேஸ் பண்ணி கொடுப்பீங்க எனக்கு புரியல, எனக்கு சொல்லுங்க. நான் ஒரு விவசாயி, எனக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா எப்படி எனக்கு சொல்லுங்க.
ஒரு முந்நூறு எம்எம் மழை பெய்யுதுன்னு வச்சிங்களேன், தொடர்ந்து ஒரு அஞ்சு அஞ்சு நாள் மழை பெய்யுதுன்னா அந்த விவசாயிக்கு வந்து அந்த ஈல்டு வந்து கம்மியாகும் சார்.
சரி, ஓகே. ஒரே இந்த ஒரு ஏக்கரில் கணக்கு இது, ஒரு ஏக்கரில்.
ஆ ஓமா ஒரு ஏக்கர் அந்த ஈல்டு வந்து கம்மியாகும்.
ஆ சரி சரி,
ஸோ விவசாயிங்க வந்து பாதிப்படைவாங்க. அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த வந்து கொடுக்குறோம் சார்.
கண்டிப்பாக. என்ன தருவீங்க? இப்போ நான் ஒரு ஏக்கரில் நான் மாங்க மா பண்ணியிருக்கேங்க, சரிங்களா?
ஆ ஓகேங்க சார்.
மழை பெஞ்சிருச்சு, எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சு, அதை எதை பேஸ் பண்ணி தருவீங்க?
ஆ இப்போ மழை காலம்னா வெயில் காலம்னா இப்போது வெயில் பேஸ் பண்ணி தான் சார் தருவோம்.
இல்லை மழை சீசனில் என்ன பேஸ் பண்ணி தருவீங்க? மழை சீசனில் வந்து இப்போ நான் ஒரு ஏக்கர் பண்ணியிருக்கேன், என்ன எவ்வளோ அமௌண்ட் என்ன கிடைக்கும்?
ஆ ஓகேங்க சார். மழை சீசனில் வந்து மாம்பழம் காய்க்காது சார், வெயில் சீசன் மட்டும் தான் காய்க்கும். தென்னங்காய் வந்து ஆல் சீசனில் காய்க்கும். அப்போ வந்து நான் வேணா ஒரு முந்நூறு எம்எம் தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் பெய்யுதுன்னு வச்சுங்களேன், மழை பெய்யுது முந்நூறு எம்எம் பெய்யுதுன்னா ஒரு ஏக்கரில் வந்து அந்த குறிப்பிட்ட ஈல்டு வராது.
சரி, இப்போ நான் ஒரு ஆயிரம் கிலோ எடுக்கிறேன்னு வச்சுங்களேன்.
ஆயிரம் கிலோ எடுக்கிற இடத்துல இரநூறு கிலோ தான் நீங்கள் எடுப்பீங்க.
சரி,
ஓகே, அதுக்கேற்ற மாதிரி ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து பெஞ்சா ஒரு ரெண்டாயிரம் கிடைக்கும்.
ம்
ஒரு தொடர்ந்து ஒரு பத்து நாள் பெஞ்சுங்கன்னா ஒரு ஆறாயிரம் அது மாதிரி கிடைக்கும். இருபத்தொரு நாள் தொடர்ந்து மழை உங்களுக்கு முந்நூறு முந்நூறு எம்எம்க்கு பெஞ்சுதுன்னா உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் கிட்ட வரும்.
சரி. அப்போ நாங்கள் அதுக்கு எதனா இப்போ காப்பீடு அதுக்கு நாங்கள் எதனா மாதம் தான் கட்டணும், அதுனா முறை இருக்கா?
இல்லை இல்லை சார், மாதம் வந்து மாதந்தோறும் கிடையாது, அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி கட்ட வேண்டியது வரும்.
அது என்ன என்ன முறைன்னு சொல்ல முடியுமா?
இது டெம்பரேச்சர் பேஸ் பண்ணதுனால அது அப்போது ஒரு கால்குலேஷன் போட்டு தருவாங்க சார் கம்பெனியில். இப்போது அது தெரியாது எனக்கு. அது கம்ப அது அந்த சீசனில் மட்டும் தான் வரும், அது மட்டும் நான் சொல்கிறேன்.
சரி, இப்போ நீங்கள் பயிருக்கு மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை கால்நடைக்கெல்லாம் கூட பண்ணுறீங்களா?
கால்நடைக்கு எல்லா கால்நடைக்கும் பண்ணுறோம் சார். மாட்டுக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்கும் பண்ணுறோம்,
எல்லா கால் மாடு, ஆடு, கோழி எல்லாருக்கும் பண்ணுறீங்களா?
மாட்டுக்கும் ஆட்டுக்கும் பண்ணுறோம். ஆட்டுக்கு வந்து ஒரு சில ப்ரொசீஜர் இருக்குது, மாட்டுக்கு வந்து எல்லா மாட்டுக்கும் நாங்கள் பண்ணுறோம். கறவை மாட்டுக்கு எல்லா மாட்டுக்கும் பண்ணுறோம்.
சரி, என்ன மாதிரி இது இன்சூரன்ஸ் சொல்ல முடியுமா? அது காப்பீடுன்ட்டு?
காப்பீடுன்றது என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து காப்பீடு வந்து ஒரு விவசாயி வந்து ஒரு விலங்கு வளர்க்குறாருன்னா அது வந்து இறக்கும்போது ஒரு மனதளவுலையும் அந்த பொருளாலையும் கஷ்டப்படுற படுவார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதை வந்து தடுக்கணும். இதுக்காக வந்து கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்தது ஸ்கீம் தான் சார் இது. விவசாயம் வந்து காப்பாற்றணும். ஏன்னா வந்து இப்போ மனதளவில் பாதிக்கப்பட்டாருன்னா அதை நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. சப்போஸ் அவங்க வந்து ஒரு பொருளளவில் பாதிக்கப்படும் போது அது வந்து ஈடு ஈடு செய்ய முடியும், ஆ ஈடு பண்ண முடியும்.
ஓரளவுக்கு ஓரளவுக்கு இது பண்ணலாம்.
அதுக்காக அதுக்காக கொண்டு வரப்பட்டது தான்.
சரி, இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு மாடு வச்சுருக்கேங்க, அந்த மாடு வந்து இறந்துருச்சு, எனக்கு என்ன ப்ரொசீஜர்?
ம் ம்
எனக்கு
முதல்ல நீ காப்பீடு பண்ணி அது இறந்துச்சு இறந்துச்சுன்னா ஆமாம் சார்.
காப்பீடு பண்ணணும், முதல்ல நான் காப்பீடு பண்ணணும். அது என்ன காப்பீடு எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க. இப்போ நான் ரெண்டு மாடு வச்சிருக்கேன்.
சார் தேவையான ஆவணம் வந்து ஆதார் கார்டு வேணும் சார்.
சரிங்க,
பயனாளியுடைய ஆதார் கார்டு வேணும். அப்புறம் வந்து அவங்க நாமினியோடைய ஆதார் கார்டு வேணும், அவங்க பாஸ்புக் வேணும். இது மூணு ஆவணங்கள் இருந்தால் நம்ம காப்பீடு பண்ணிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து டாக்டர் வருவார். அவர் மாட்டுடைய வேல்யூ என்னன்னு சொல்லுவார். ஒரு மாடு முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லுவார்.
காப்பீடு பண்ணோன்னா அதுக்கான ரெஜிஸ்டர் பண்ணோன்னா அதுக்கப்புறம் மருத்துவர் வருவார்.
நம்ம காப்பீடு மருத்துவர் வச்சு சார் பண்ண முடியுமே.
ஓ, மருத்துவர் வச்சு தான் பண்ணணும். சரி, ஓகே.
ஆமாங்க சார். அவர் வந்து அந்த டேக் ஒன்று அடிப்பார். அந்த டேக் வந்து எப்பவுமே காதில் இருக்கணும்.
மாடு ஆ ஆ ஆ
அடையாள அட்டை அது. நம்ம ஆதார் கார்டு போல இருக்குல்ல, அது மாதிரி அது மாட்டுக்கு ஒரு ஆதார் கார்டு போல அது அது எப்பவுமே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். சரி, ஆ
அது இல்லைன்னா எங்கள்
காப்பீடு பண்ணலன்னு அர்த்தமா?
காப்பீடு பண்ணல, அதுக்கு இல்லை தொலைஞ்சிச்சு, மாடு மேய போகும்போது தொலைஞ்சிச்சு விழுந்துச்சுன்னா எங்கள் அதிகாரிங்கிட்ட நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்கள் திரும்ப வந்து டேக் அடி அடிப்போம். அந்த டேக் கூட இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அந்த காப்பீடு உங்களுக்கு வரும்.
ஓ அப்படி. ஆ சரி, இப்போ இந்த மா இப்போ டாக்டர் வராரு, என்கிட்ட ரெண்டு மாடு அப்படி இருக்குன்றாரு.
ஆ
ஒரு ஒரு மாடு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு வந்து எனக்கு வேலை சொல்கிறாரு போது எனக்கு நான் எவ்வளோ தொகை காப்பீடாக கட்டணும்? எனக்கு எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை?
ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கட்ட வேண்டியது வரும் சார். வருஷத்துக்கு ஒரு வாட்டி சார்.
வருஷத்துக்கு ஒரு தடவை.
ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது.
மாடோட விலை ஐம்பதாயிரம் ரூபா இருந்தா ஐம்பதாயிரம் ரூபா இருந்தா எத்தனை வருஷத்துக்கு அதை கட்டிகிட்டே வரணும்?
ஆமாங்க சார். ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் சார். மா மாட்டுடைய வயசு வந்து ரெண்டரை வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் கட்டலாம் சார்.
ரெண்டரை வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும்.
ஆமாங்க சார்.
அதுக்கு மேலே?
அது மேலே கட்ட முடியாது சார். அது கீழே கட்ட முடியாது, அது மேலேயும் கட்ட முடியாது.
ம் ஏன்னா அதுக்கு மேலே மாடுக்கு வேல்யூ கிடையாதோ? எட்டு வயசு வரைக்கும் தான் அந்த வேல்யூ வந்துட்டு.
ம் ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இது கறவை மாடு மட்டும் இல்லை காளை மாடுக்கு மட்டுமா?
கறவை மாடு மட்டும்தான் சார் பண்ண முடியும் இன்சூரன்ஸ். காளை மாட்டுக்கு பண்ண முடியாது.
காளை மாடுக்கு கிடையாது.
ஆமாங்க சார்.
சரிங்க. சரி, இப்போ அது கால்நடையாக மாட்டுக்கு சொல்லிட்டீங்க, ஆட்டுக்கும் இந்த மாதிரி உண்டுங்களா?
ஆட்டுக்கு ஃப்யூச்சரில் வேணால் வரலாம் சார். இப்போ ஆட்டுக்கு அந்த மாதிரி இல்லை. ஏன்னா லோன் கொடுப்பாங்கல்ல, பேங்க்லேருந்து எங்களை கூப்பிட்டு பண்ண சொல்லுவாங்க. அதை தவிர்த்து நாங்கள் தனியாக போய் இண்டிவிஜுவலாக பண்ணதில்லை.
லோன் இப்போ லோன் எடுத்து குட்டை காமிச்சு பண்ணுறாங்களே அதை சொல்கிறீங்களோ?
ஆ அது ஆமாம், அவங்க பண்ணுறாங்களே அவங்களுக்கு மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மற்றபடி இண்டிவிஜுவலாக வந்து தனியாலாம் இது வரைக்கும் நாங்கள் பண்ணதில்லை.
சரி, இப்போ கோழிக்கு அது மாதிரி எதனா இருக்கா?
கோழிக்கு ஒன்றும் இல்லை சார். கோழிக்கு அதே மாதிரி டெம்பரேச்சரில் வந்திருக்கு. ஆனால் நம்ம சைடு திருவள்ளூர் சைடு கிடையாது, நாமக்கல் அந்த சைடில் அதிகம். ஆனால் அந்த பக்கம் தான் பண்ணோம். மேலும் இது ஏதாவது டவுட்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight two four eight two zero two zero nine one.